தந்தை பெரியார் சிலையை அவமதிப்பவர்கள் கை இருக்காது என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ எச்சரிக்கை விடுத்துள்ளார். தந்தை பெரியாரின் ஐம்பதாவது ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி மதுரை மாவட்டம் சின்ன சொக்கிக்குளம் அவுட் போஸ்ட் பகுதியில் உள்ள தந்தை பெரியார் சிலைக்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மற்றும் அவரது மகன் துரை வைகோ ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய வைகோ, தந்தை பெரியாரை இளைஞர்கள் அதிக அளவில் பின்பற்ற ஆரம்பித்து விட்டதாக தெரிவித்தார். சமீப காலமாக தந்தை பெரியார் சிலை அவமதிப்பு அதிக அளவில் நடைபெற்று வருவதை குறித்த கேள்விக்கு பதிலளித்த வைகோ, பெரியார் சிலையை திட்டமிட்டு ஒரு கூட்டம் அவமதிப்பு செய்வதாகவும், வெளிப்படையாக பெரியார் சிலையை அவமதிப்பு செய்வோம் என கூறிவிட்டு யாராவது ஒருவர் அவமதிப்பு செய்தால் அவர்களின் கை இருக்காது என்றும் காட்டமாக கூறினார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் குற்றச்சாட்டு தெரிவித்ததைத் தொடர்ந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தென் மாவட்டங்களில் ஆய்வு செய்ய வருவதாகவும் வைகோ விமர்சனம் செய்தார்.
இல்ல, அது திட்டமிட்டு ஒரு கூட்டம் செய்து, ஆனா அதுக்கு சரியான பதிலடி கொடுத்திருக்கிறோம். எல்லா இடங்களையும் பதிலடி கொடுத்திருக்கிறோம். நீ வெளிப்படையா வா, நான் இந்த சிலையை மாலை போடுறேன், செருப்பு மாலை போடுறேன்னு சொல்லு, உன் கை இருக்காதுன்னு நான் சொன்னேன். நான்
சார், மத்திய நிதியமைச்சர் வந்து தூத்துக்குடி உள்ளிட்ட வெள்ளம் பாதித்த மா- மாவட்டங்களை ஆய்வு பண்ண இருக்கிறதா சொல்றாங்க. நி- நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து ஆய்வு பண்ண இருக்கிறதா, இதை எப்படி பாக்குறீங்க?
ஏன் மத்திய அமைச்சர்கள் யாரும் வரலன்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் கேள்வி எழுப்பினாரு, அதனால வர்றாங்கன்னு.